Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம வெற்றிகரமாக வந்து இது வரைக்கும் ரெண்டு வாரங்கள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ நம்ம மொத்தமாக வந்து ஒரு டுவெண்ட்டி வீக்ஸுக்கு உண்டான ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா போட்டிருந்தோம். அந்த ஸ்டடி பிளானில் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ரெண்டு ஷெடியூலை வந்து நம்ம வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேவா? ஸோ இப்போ இந்த வாரம் வந்து மூணாவது ஷெடியூல் நம்ம எப்படி படிக்க போகிறோம், எப்படி நீங்கள் படித்து முடிக்கணும் அப்படின்ற தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வார வாரம் நம்ம கொடுக்கும்போது ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து படிச்சு வந்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு ஒரு நாலஞ்சு வாரம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். ஸோ அப்போ எவ்வளோ படிக்கணும் அப்படின்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஃபுல் மாடல் எக்ஸாமும் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணி தான் சொல்லியிருந்தோம். ஓகே, ஜனவரி இருபத்தாறு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் எக்ஸாம் நடக்க போகுது. அந்த மாடல் எக்ஸாமுக்கு உண்டான போர்ஷன் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ அது சம்மந்தமான வீடியோஸும் நான் போடுறேன். ஸோ இந்த வாரம் நீங்கள் என்ன படிக்கணுன்றது நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஷெடியூல் த்ரீல வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஷெடியூல் என்ன பண்ணோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மும் செகண்ட் டேர்மும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேர்ட் டேர்ம். ஸோ இந்த ஷெடியூலோட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து புக்கை கம்ப்ளீட் பண்ணுறோம். இதை நம்ம என்ன பண்ணுறோம், சிக்ஸ்த்து புக்கை ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுறோம், கம்ப்ளீட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ ஆறாம் மொத்தம் மூணு ஏழு இருக்குது. ஸோ ஒன்பது ஏழில் ஆல்ரெடி நம்ம ஆறு ஏழு முடிச்சாச்சு. இப்போ இந்த தேர்ட் டேர்மில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூணு ஏழோட சேர்த்து முடிஞ்சு போச்சு, ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நீ ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் நம்ம வந்து வச்சுக்கலாம், ஓகேவா? So Monday, Wednesday, Friday, Monday, Wednesday, Friday. அப்போது ஒன்று டு ஒரு நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம், இயல் லைவ் நடத்த போகிறோம். அந்த லைவை நீங்கள் கவனிச்சுட்டு படித்தாலே போதும், நீங்கள் தமிழ் ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்தது வேர்ச்சொல். ஸோ வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையானும் பெயர், பெயரெச்சம் ஆகியவற்றை அறிதல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரியா? வேர்ச்சொல்லு கேட்குற மாதிரி வேர்ச்சொல்லு கொடுத்து இந்த மாதிரி கேட்குற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இது வந்து ஒரு இலக்கணத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டாப்பை நம்ம சொல்லலாம், ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரபு தமிழ் மற்றும் மரபு பிழை. ஸோ மரபு பிழைகள், அதாவது வினை மரபு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரபு பிழை என்னன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒளி மரபு, வினை மரபுன்னு இருக்குது. அதை நம்ம வந்து டைப் வரையாக நான் வந்து பிரித்து வீடியோ கொடுக்குறேன். அந்த வீடியோஸை பார்த்தாலே போதுமானது, ஓகேங்களா? ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வழு, வழா, வழு அமைதி, இந்த மூணு டாபிக் நம்ம சேர்த்து பார்ப்போம். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட், ஓகேங்களா? ஸோ தமிழ் ஓவராது. இது என்ன பண்ணுறீங்கன்னா தேர்ஸ்டே படிச்சுக்கோங்க, சரி டியூஸ்டே படிச்சுக்கோங்க. இதை இதை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே படிச்சுக்கோங்க.
ஓகேவா? அடுத்து வந்து திருக்குறள். திருக்குறள் வந்து வழக்கம் போல் ரெண்டு அதிகாரங்கள். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்புடைமை. நம்ம வந்து இந்த திருக்குறள் சீரீஸ் ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட்டை போனீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம வந்து நாலு குறள் முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த குறளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட் இருக்கும், அதை ஒழுங்காக பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பண்புடைமை, பெரியாரை துணைக்கோடல். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே. ஸோ ஜிகே அப்படின்னும் போது நம்ம வந்து டெய்லியுமே படிக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒரே சப்ஜெக்ட் ஒரு நாள் படிக்காதீங்க. தமிழ், மேக்ஸ், ஜிகே இந்த மூணுமே கலந்து தான் படிக்கணுன்றதை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து மீசிமா மீப்போ, அதாவது எல்சிஎம் அண்டு ஹெச்சிஎஃப். ஓகே, நான் ஃபஸ்ட் வாரம் வந்து நம்பர் சிஸ்டம் பார்த்தோம், செகண்ட் வாரம் வந்து டைம் அண்ட் ஒர்க் பார்த்தோம். இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருங்க பாருங்கள். ஓகே, நீங்கள் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் துரோணாக்கன் டைப் பண்ணாலே இந்த பிளேலிஸ்ட் வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுலேருந்து பத்து வீடியோ கிட்ட இருக்கும். அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்தாலே போதும். அதிலே வந்து நான் டைப் வாரியாகவும் கொடுத்துருப்பேன், ஓவரால் டைப்பு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதுமானது. ஓகேவா? அதேமாதிரி மார்னிங் மேக்ஸ் சீரிஸ். ஓகேவா? நம்ம அந்த பிளேலிஸ்ட் வந்து சொல்லியிருந்தோம் previous question side by side நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணுறதுக்கு மார்னிங் மேக்ஸ் சீரிஸ் அப்படின்னு ஒரு சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டு த்ரீ, இதில் வந்து ஒரு ரெண்டு வீடியோ. ஓகே, ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு வீடியோஸை பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து ஒரு இருபது மேக்ஸ் வந்து நம்ம இதில் வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சீரிஸ் பிளேலிஸ்ட்டும் இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி. ஸோ பாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு. மத்திய அரசு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இப்போ பாலிட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு கொஸ்டின் எதுலேருந்து கேட்க போகிறாங்கன்னா மத்திய அரசு தான். ஏன்னா மத்திய அரசு தான் மெயினான விஷயமே. அதுக்கப்புறம் தான் மாநில அரசு, உள்ளாட்சி அரசாங்கம் எல்லாமே. ஓகே, பதினஞ்சு கொஸ்டினில் கிட்டத்தட்ட அஞ்சு கொஸ்டின், மூணில் ஒரு பங்கு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் வரும். அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு ஆட்சித்துறை, சட்டமன்றம், நீதித்துறை. ஓகே, இதெல்லாமே கலந்துருக்கத்தான் நாம் பார்ப்போம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சாரி இதிலே நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து மத்திய அரசு அப்படின்னும் போது டென்த்து புக்கில் இருக்குது. ஓகேவா? ஆட்சித்துறை, சட்டமன்ற, நீதித்துறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதில் இருக்குது அப்படின்னா ஓகேப்பா. ஸோ ஆட்சித்துறை, சட்டமன்றம், நீதித்துறை இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா டுவெல்த்து பாலிட்டியில் அதாவது central government plus state government ரெண்டுமே கலந்தாமல் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சட்டமன்றம் அப்படின்னா இப்போ நாடாளுமன்றமும் இருக்கும், ப்ளஸ் சட்டசபையும் இருக்கும், சட்டமன்றமும் இருக்கும். அதே மாதிரி நீதி எடுத்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் இருக்கும், ப்ளஸ் உயர் நீதிமன்றமும் இருக்கும். அதே மாதிரி ஆட்சித்துறை எடுத்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் இருக்கும், மாநில அரசு இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மத்திய அரசும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த ஷெடியூலில் வந்து பார்க்கும்போது படிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போயும் நம்ம சேர்த்து படித்தா ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மத்திய அரசு தொடர்பான செய்திகள் மட்டும் இந்த மூணு லெசனில் வந்து கவர் பண்ணி படிங்க. ஓகே, அடுத்து எக்கனாமிக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும்.
Very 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 important. எக்கனாமிக்கில் இந்த லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் புரட்சி, பசுமை புரட்சி, தொழில் புரட்சி, அப்புறம் ஐந்தாண்டு திட்டங்கள். ஓகே, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஹெச்டிஐ, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், அது வேறு என்ன இருக்குது, அப்புறம் வந்து பொதுத்துறை நிறுவனங்கள். ஸோ இது எல்லாமே இந்த லெசன்லேயே கவர் ஆகிடுது. ஓகே, அதுவும் ஐந்தாண்டு திட்டங்கள், பசுமை புரட்சி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தொழில் புரட்சிலேருந்து எல்லா எக்ஸாமையும் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, அப்போ இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னருன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட், நீங்கள் படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தா யூனிட் சிக்ஸில் வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரையான தமிழ் இலக்கிய வரலாறு. ஓகே, தமிழ் இலக்கிய வரலாறு. இது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சங்ககாலம் அப்படின்னும் போது என்னன்னா சங்க இலக்கியங்கள் ஆரம்பிக்கணும். சங்க இலக்கியம் அப்படின்னும் போது பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அப்புறம் வந்து ஐம்பெருங்காப்பியங்கள், கம்பராமாயணம், இது எல்லாமே கலந்து வரும். ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சங்க இலக்கியங்கள், அது பதினேழு மேற்கணக்கு கீழ்கணக்கு ஐம்பெருங்காப்பியம், இதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தாலே போதுமானது. அதாவது ஜென்ரலாக பார்த்தோன்னா போதும். இப்போ புறநானூறுனா என்ன, அகநானூறுனா இது அகம் சார்ந்த நூலா புறம் சார்ந்த நூலா, ஓகே, எத்தனை அடிகளை கொண்டது, எத்தனை பாடலை கொண்டது, எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான அதுமாதிரி அதுமாதிரி சிறப்பு பெயர் என்ன, இந்த மாதிரி நீங்கள் படித்தாலே போதும். ரொம்ப டீப்பாக போயிட்டு நீங்கள் வந்து படிக்க தேவையில்லை. ஏன்னா மேக்ஸிமம் கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக தான். ஏன்னா ஜிகேல தான் கவர் ஆகுதுன்னும் போது பார்த்தீங்கன்னா, ஆனால் டாபிக் எல்லாமே தமிழ் இருந்தாலுமே இது சிலபஸ் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஜிகேல தான் யூனிட் சிக்ஸில் வருது, யூனிட் செவனில் வருது. ஸோ அப்போ நம்ம அதை மேலோட்டமாக பார்த்தாலே போதுமானது தான். ஓகேவா? அப்போ என்னென்னா எல்லா நூல்களை பற்றி நம்ம வந்து அந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி படித்தாலே போதும். ஓகேவா? அதுக்கு நம்ம வீடியோஸும் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். ஓகேவா? இது எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட் வேணும் அப்படின்னு நம்மளுடைய DHRONA ACADEMY official டெல சார் அஃபிஷியல் சேனலில் போயிட்டு நீங்கள் பார்த்தாலே எல்லா பிளேலிஸ்ட்டுமே இருக்கும். ஓகேவா? அந்த பேர் டைப் பண்ணல ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை வந்து அதை நீங்கள் பார்த்து நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஆறு எக்ஸாமுக்கு உண்டான ஷெடியூலில் இந்த ஸ்டடி பிளானும் கண்டிப்பாக ஆட் ஆகும். சரியா? அதனால் இப்போதையே படிக்க ஆரம்பிங்க. ஸோ பொங்கல் கழித்து நம்ம வந்து ரெண்டாயிரம் ஜனவரி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் நடத்துவோம். ஸோ அதில் வந்து நம்ம என்ன மார்க் எடுக்குன்றதை பற்றி தெளிவாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.